நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை தேடுகிற முகங்கள் வெட்கப்படவில்லைன்னு வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் வெட்கப்பட்டு போவதில்லை, நான் உம்மை மட்டுமே நம்புறேன் ராஜா, நான் வெட்கப்பட்டே போவதில்லைன்னு சொல்லி எத்தனை பேர் அதை விசுவாசத்தோட படிச்சீங்க? காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீர். உங்க அன்பு பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உம்முடைய தயவு பெரியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய அன்பு பெரியது தான். ஹல்லேலூயா. நம்ம யாருமே நீதிமான் இல்லை, ஆனால் அவர் நம்மை நேசிக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய அன்பு பெரியது. ஹல்லேலூயா. பாவியான நம்மை அவர் தேடி வந்தாரே, நமக்காக அவருடைய ஜீவனையே தந்தாரே, அவருடைய அன்பு பெரியது, அவருடைய அன்பு பெரியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகமான மனிதர்கள் ஒரு சொந்த பந்தம் கூட செய்யக்கூடாத, ஒரு தாய், ஒரு தகப்பன், ஒரு மனைவி, பிள்ளைகள் கூட செய்யக்கூடாதது. ஹல்லேலூயா. அவருடைய அன்பு பெரியது. அப்படிப்பட்ட ஒரு அன்பை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். ஹல்லேலூயா. அனாதையாய் அலைந்த என்னை தேடி வந்தீரே, நிலையில்லாத உலகத்தில் அலைந்தேனே. ஹல்லேலூயா. நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கிறேன்னு சொல்லி கரங்களை தட்டி உற்சாகமாய் படிக்கலாமா? அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, உம் காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதையாய் அலைந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே. அநாதையாய் அலைந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே.